பீச்சையும் பார்த்தாச்சு, முருகரையும் பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன வீடியோ காமிக்க போகிறேன்னா, கந்தக்கோட்டம் கோயிலுக்கு போனதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் பஸ்ஸில் ஏறி போனதுலேருந்து பாரிஸில் இறங்கி அது பேக் சைட் நம்ம நடந்து போனோம்னாலே கிட்ட இருக்கும் கோயில். நான் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு போகும்போது எப்படின்னா, பாதி தூரம் நடந்து போயிட்டேன். கிட்டத்தட்ட டென்டல் ஹாஸ்பிட்டல் கிட்ட வரைக்கும் நடந்து போயிட்டேன். அதுக்கும் கொஞ்சம் ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதுக்கே வந்துட்டு 50 ரூபா கேட்டாங்க சார்ஜ், ஆட்டோ சார்ஜு. நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வரவங்க நீங்கள் லாங்குன்னு நினச்சிடாதீங்க. நான் அப்படியே வந்துட்டு பேக் சைடு பாரிஸ்லேருந்து அப்படியே இறங்கி நடந்து போகிறது தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிட்ட தான் கோயில். காலையில் 5:30க்கு நான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கும் போதே வந்துட்டு முருகரோட வீடியோ நான் ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ எனக்கு கனவுல டப்புன்னு வந்துச்சு. அதை அப்படியே டப்புன்னு எந்திரிச்சு பார்த்தா மணி பார்த்தா 5:30 ஆயிடுச்சு. சரி நம்ம லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு சர சரன்னு பிள்ளைங்களெல்லாம் கிளப்பி ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் கோயிலுக்கு. என்ட்ரன்ஸில் பார்த்தா கூட்டம் இல்லாத மாதிரியே இருந்துச்சு. போக போக பார்த்தா சரியான கூட்டம். நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க, எப்படி நீங்கள் வீடியோ எடுத்திருப்பீங்களான்னு நினைப்பீங்க. அந்தளவுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நானும் ஒரு அக்காவும் தான் போயிருந்தோம். முருகரோட உகந்த மாதிரியே ட்ரெஸ்ஸு எல்லோ கலர்லேயே நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் சாரீ கட்டிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். வேறு ட்ரெஸ்லாம் நான் எடுத்து பார்த்தேன். இதுதான் எனக்கு சரி முருகருக்கு உகந்தது, கும்பாபிஷேகத்தண்ணி கட்டிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பார்த்தா சரியான கூட்டம். இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு கூட்டம். 4 பக்கமுமே அது வந்துட்டு ஒரு கார்னரில் இருக்க கோயில். அதனால் 4 பக்கமுமே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. கடை எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. ஆனால் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. போலீஸ்லாம் உள்ளே அலோவ் பண்ணலை. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வெளியவே வெயிட் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்தோம். கோயிலுக்குள்ளே யாருக்கும் அனுமதி கிடையாது. வெளியே வரைக்கும் நின்றுக்கிட்டு இருந்தோம். அதுக்கே வந்துட்டு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே கூட்டம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. யாரும் உள்ளே அலோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேரிகார்டெலாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கோபுரமாச்சும் நம்மளை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேயே நிறைய பேர் நின்றுட்டு ஃபோனில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபோனில் தான் வீடியோ வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்துட்டு கலைய ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்தில் வந்துட்டு கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கிட்டத்தட்ட கோபுரத்துக்கிட்ட போயிட்டோம். எல்லாம் அரோகரா அரோகரான்னு முழங்க முருகரை நல்லா பார்த்தோம். என்னதுன்னா கருடன் வந்துட்டு சுற்றிக்கிட்டே இருந்தார். ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டே இருந்தார். நிறையா கருடன்கள் வந்தாங்க. கிட்ட கோபுரத்துக்கிட்ட வந்து வந்து பறந்துக்கிட்டே இருந்தாங்க கருடர்கள். அதோட ரொம்பவே பார்க்கவே ரொம்ப மகிமையாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சு கூட்டம். நீங்களே பாருங்கள். நானே நினச்சி பயந்துட்டேன் கொஞ்சம். ஐயையோ நம்ம ஃப்ளைட்டு ஷோ வந்தோமே அந்த மாதிரி ஆகிட போகுது, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போக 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 கொஞ்சம் காலியான மாதிரி இருந்துச்சு. ஒரு ஓரமாக இடம் கிடச்சி அந்த நேரத்தில் எடுத்த வீடியோ தான் இது.
அரோகரா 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 அரோ.
போக போக கோயிலோட வாசல்கிட்டே நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அவங்க அங்கே அந்த மலர் அலங்காரம் பண்ணி வச்சுருந்ததை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிமையாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்துட்டு அப்படியே அங்கே கிட்ட போனோடனே ரொம்ப சில்னஸாக இருந்துச்சு. அவ்வளோ அவ்வளோ ஒரு க்ரௌடான இடத்துல அவ்வளோ வந்துட்டு ரொம்ப வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதில் வந்துட்டு கோயில்கிட்ட போனோடனே அப்படி என்ன ஒரு சில்னஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சில்னஸ் இருந்துச்சு. அப்புறம் தீர்த்தம் வந்துட்டு தீர்த்தெல்லாம் வந்துட்டு தெளிச்சாங்க. எல்லார் மேலேயும் படுற அளவுக்கு நல்லாவே தெளிச்சாங்க தீர்த்தம். எல்லா பக்கமுமே மக்களோட கூட்டம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்கு நம்ம போக முடியலையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்காதீங்க. 48 நாள் வந்துட்டு மண்டல பூஜை இருக்குது, அதில் முடிஞ்சால் கலந்துக்கோங்க. எந்திரிக்கும் போதே நம்ம போவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் தான் நான் இருந்தேன். ஆனால் வந்துட்டு முருகர் அழைச்சாரு, அதே மாதிரி அவரை நல்லா பார்த்துட்டு வந்தாச்சு. கோயில் உள்ளே தான் யாரையும் அலோவ் பண்ணலை. 1 மணிக்கு மேலே இல்லை 4:30 மணிக்கு மேலே தான் அலோவ் பண்ணுவோம், சாமிக்கு அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூட்டம் வந்துட்டு சாமியை பார்க்குறதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இந்த கூட்டத்தில் நம்ம பார்த்துட்டு வர முடியாது, ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். வர வழியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பிரசாதம்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அதுக்கே ரொம்ப க்யூ ரொம்ப அதிகமாக நின்றுச்சு. இதுக்கு மேலே நம்ம நின்னோம்னா ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக வந்துட்டு 12 மணிக்கெலாம் வந்துட்டு அங்கேருந்து நான் கிளம்பி அப்புறம் பூ வாங்குறதுக்கு பூ மார்க்கெட் வந்திருந்தோம். அதுக்கு கொஞ்சம் பக்கம் தான். சரி வந்துட்டோம், நம்ம பூ வாங்கிட்டு போயிடலாம், நாளைக்கு ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்குறதுக்கு பூ கடைக்குள்ளே வந்துட்டோம். பாரிஸில் தான் நான் பாரிஸில் வாங்கியிருந்தேன். நான் பொருள்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த சாம்பிராணி 100 ரூபாய்க்கு 40 பீஸ் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த முந்திரி பருப்பு வந்துட்டு 2 கப் அளவுக்கு 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அப்புறம் மல்லி அரை சேர் 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு ரோஸு ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். சரி நாளைக்கு ஆடி மாதம் ஃபஸ்ட் நாள் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூலாம் வாங்கிட்டு அப்புறம் மாதுளை பழம்லாம் வாங்கிட்டு. பாரிஸ்னாலே உங்களுக்கே தெரியும், காசு மட்டும் இருந்தால் போதும் எல்லா பொருளும் நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இடம் தான். எவ்வளோ காசு கொண்டு போனாலும் பத்தாது அந்த இடத்துக்கு. சரி எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு போயிட முடியாது, வெயிட் அதிகமாக இருக்கும், நம்மளால் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்துட்டு பஸ்ஸில் ஏறி வந்து உட்காந்துட்டு கிளம்பி வந்துட்டேன். அங்கே வாங்கின பூவெல்லாம் பூ மட்டும் சாமி படத்துக்கு போட்டிருக்கேன். முல்லை இனிமேல் தான் கட்டணும். நான் இன்றைக்கி எடுத்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருகனோட அருள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.